அனைவருக்கும் வணக்கம். நடிகர் விஜய் அரசியல் கட்சி தொடங்கியிருக்காரு. விஜய் அரசியல் கட்சி தொடங்கினது யாருக்கு நஷ்டம்? யாருடைய வாக்குகளை விஜய் பிரிக்க போறாரு? யாருக்கு போட்டியா விஜய் வர்றாரு? விஜய் வர்றதுனாலேயே தமிழ்நாட்டில் ஒரு பெரிய அரசியல் மாற்றமே நிகழப்போகுது அப்படின்லாம் நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. சில டேட்டாக்களினுடைய அடிப்படையிலையும் சமூகத்துல இப்ப நடந்துகிட்டு இருக்கக்கூடிய சில விஷயங்கள்ல இருந்தும் நாம சில விஷயங்களை பார்க்க முடியுது. அது என்ன அப்படிங்கிறதான் நாம இப்ப பார்க்க போறோம். கடந்த நாற்பது வருஷமாவே ஒவ்வொரு பத்து ஆண்டுகளுக்கும் ஒரு புது கட்சி உருவாகிறதும், அவங்க ஏதோ சமூகத்துல மாற்றத்தை நிகழ்த்த போறதாகவும் மாற்று அரசியல் பண்ண போறதாகவும் பேசுறதன் வழியா ஒரு அரசியல் வந்து தமிழ்நாட்டுல நடந்துகிட்டே இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல பாட்டாளி மக்கள் கட்சி, அடுத்து மதிமுக, ரெண்டாயிரத்தி அஞ்சுல விஜயகாந்தோடைய தேமுதிக, அப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்துல நாம் தமிழர் கட்சி, இப்ப நடிகர் விஜயோடைய தமிழக வெற்றி கழகம். இந்த கட்சிகள் எல்லாமே பேசக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, நாங்க அரசியலை மாற்ற போறோம், அரசியலை வேற இடத்துக்கு நகர்த்த போறோம், இது வரைக்கும் இருக்கிறதுல வந்து மாற்று அரசியல் பண்ண போறோம் அப்படிங்கிறத பேசிக்கிட்டே இருக்காங்க. முதல் தேர்தலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல சந்திச்ச பாட்டாளி மக்கள் கட்சி அதுக்கு அடுத்த தேர்தலில் தொண்ணூத்தி ஒண்ணுல பெற்றதை விட குறைவான வாக்குகளை தான் பெற்றிருக்காங்க. அந்த தேர்தலில் புதுதா பங்கெடுக்க வந்த மதிமுக பாட்டாளி மக்கள் கட்சியை விட அதிகமான வாக்கை பெறுறாங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சுல விஜயகாந்தோடைய கட்சி உருவாகின பிறகு இந்த ரெண்டு கட்சிகளுமே சரிவை சந்திக்குது. ரெண்டாயிரத்தி பத்துல தொடங்கின நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி பதினாறு பத்தொன்பது இந்த தேர்தல் எல்லாம் சந்திக்கிறப்ப ரெண்டாயிரத்தி அஞ்சுல உருவாகின விஜயகாந்துடைய தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் அரசியல் ரீதியா எந்த செல்வாக்கும் இல்லாத கட்சியா மாறி போகுது. ஆக ஒவ்வொரு முறையும் உருவாகக்கூடிய இந்த புதிய கட்சிகள் ஏற்கனவே உருவாகி புதிய கட்சிகளுடைய அந்த வாக்கு சதவீதத்தை தான் பெற்றிருக்காங்க. இந்த கட்சிகள் எல்லாமே எதை மையமாக வச்சு யாருடைய வாக்கை குறி வச்சு தொடங்கப்படுது, யாருடைய வாக்குகளை அவங்க முதல் தேர்தலில் பெற்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் நாம சில டேட்டாவோட பாக்குறப்ப ரெண்டாயிரத்தி பதினொன்னு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டுல இருபத்தி நாலு வயசுக்கு கீழே உள்ளவங்களுடைய வாக்கு ஒரு பத்து சதவீதம் இருக்கு. இந்த பத்து சதவீதத்துல ஏற்கனவே நிலை பெற்று இருக்கக்கூடிய கட்சிகளுடைய வாக்குகளா போக மீதி இருக்கக்கூடிய வாக்காளர்கள் அவங்க பெரிய அளவுல தமிழ்நாட்டுடைய அரசியல், பொருளாதார, சமூக வரலாறு குறித்தெல்லாம் எந்த புரிதலும் இல்லாதவர்கள். அவர்களை தான் மையமா வச்சு இந்த கட்சிகளுடைய வாக்குகள் பெறப்பட்டிருக்கு. அப்படி இன்னைக்கு விஜய் உருவாகக்கூடிய இந்த தமிழக வெற்றி கழகமும் தமிழ்நாட்டுல ஒரு அரசியல் மாற்றத்தை நிகழ்த்த போதுன்னா விஜயும் சொல்லியிருக்காரு. இந்த மாற்றத்தை மையமாக வச்சு கடந்த நாலைந்து ஆண்டுகள்லயே நம்ம நிறைய கட்சிகளை தமிழ்நாட்டுல பார்த்திருப்போம். மக்கள் பாதை, சகாயம் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்க போறாரு அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ரொம்ப நாளா பேச்சிலே இருந்துச்சு. அடுத்து ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்தப்ப ஜல்லிக்கட்டு போராட்டத்துல வந்த இளைஞர்கள் அப்படிங்கிற பேர்ல தமிழ்நாடு இளைஞர் கட்சி அப்படின்னு ஒரு கட்சி உருவாக்கப்பட்டுச்சு. அந்த கட்சி தேர்தலில் பங்கெடுக்க போது இளைஞர்களுடைய ஆதரவு எல்லாம் அந்த கட்சிக்கு தான் இருக்க போகுது அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு அந்த கட்சி எங்க இருக்குன்னே தெரியல.
இப்படி ஒவ்வொரு முறையும் தமிழ்நாட்டுடைய பெரிய அரசியல் வரலாறுலாம் தெரியாத புதிதாக வரக்கூடிய வாக்காளர்கள் தான் இந்த புதிய கட்சிகள், குறிப்பா நடிகர்கள் தொடங்கக்கூடிய கட்சிகள் இதை மையமாலாம் நகர்ந்திருக்காங்க. அப்படி கடந்த ரெண்டு தேர்தல்கள்ல ரெண்டாயிரத்தி பதினாறு, பத்தொன்பது, இருபத்தி ஒண்ணு இந்த தேர்தல்கள் எல்லாம் இந்த புதிய வாக்காளர்கள்ட்ட இருந்து வாக்குகளை பெற்ற கட்சி எது அப்படின்னு பார்த்தா ஒரு முப்பது லட்சம் வாக்குகளை மட்டும் நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கு. சீமான் வந்து மேடைகள்ல பேசும்போதே பலமுறை பேசியிருப்பாரு. என்ன அப்படின்னா, என்னுடைய வாக்காளர்கள் யாருமே வந்து இன்னைக்கு ஓட்டு போடுற இடத்துல இல்ல, அவங்க எல்லாம் பள்ளிக்கூடத்துல ஆறாப்பு ஏழாப்பு படிச்சுக்கிட்டு இருக்காங்க, ஸ்கூல்ல இருக்கிறான், அவன் வரும் வந்து எனக்கு ஓட்டு போடுவான் அப்படிங்கிறத அவரு எல்லா மேடைகள்லையுமே சொல்லுவாரு. விஜயுடைய ரசிகர்களும் இன்னைக்கு பள்ளிக்கூடத்துல ஆறாம் வகுப்புல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் ஏதோ ஒரு வகுப்பு படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடியவங்க தான். அவங்க தான் வந்து வாக்களிக்க வரும்போது நாம் தமிழர் கட்சி அவருக்கு வாக்களிக்கிறதா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப அந்த வாக்குகள் வந்து விஜய்க்கு போகிறதுக்கான அதிக வாய்ப்புகள் வந்து இந்த மாற்றத்துல நம்மளால தெளிவாகவே பார்க்க முடியுது. நாம் அந்த சமூக வலைதளங்கள்ல குறிப்பா ஃபேஸ்புக்ல, ட்விட்டர்ல, இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் பாக்குறப்ப தன்னை நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர்களா காட்டிக்கிட்டு இருந்தவங்க தான் நிறைய பேர் வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய ஆதரவாளர்களா மாறியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி சகாயம் போட்டோவை, சீமான் போட்டோவை கவர் போட்டோவா வச்சிருந்தவங்க, ப்ரொஃபைல் பிக்சரா வச்சிருந்தவங்க, இப்பவும் தன்னுடைய ப்ரொஃபைல்ல வந்து தன்னை அறிமுகப்படுத்துறப்ப நாம் தமிழர் கட்சி அப்படின்னு அறிமுகப்படுத்தியிருக்கவங்க, இவங்களுடைய கவர் போட்டோவுக்கு தான் அதிகமா தமிழக வெற்றி கழகமா மாற்றப்பட்டிருக்கு. இந்த இடைவெளியில தான் நீங்க நிலை பெற்று இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட கட்சிகள் குறித்து தொடர்ந்து எதிர்ப்பை பரப்பிக்கிட்டே இருக்கக்கூடிய பலரும் விஜய் வந்து இந்த தேர்தலுக்கு வந்தா இருபது சதவீத வாக்குகளை பெற்றுருவாரு அப்படின்லாம் சொல்றாங்க. இருபது சதவீத வாக்குகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அது கிட்டத்தட்ட ஒரு கோடி ஓட்டுக்கு மேல. அப்படி ஒரு வாக்கை ஒரு புதிய கட்சி தமிழ்நாட்டுல கடந்த ஐம்பது வருஷத்துல பெற்றதே கிடையாது. ஜெயலலிதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு தேர்தலை சந்திச்ச பொழுது அவங்க வாங்கின வாக்குகளே இருபத்தி ரெண்டு சதவீதம் தான். ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக, அதாவது அந்த கட்சி மட்டும் தனியா வாங்கின வாக்குகள் பத்தொன்பது புள்ளி ஒன்பது சதவீதம், அதாவது இருபது சதவீதத்துக்கும் கம்மியா. ஆக இங்கு நிலை பெற்று ஒரு கட்டமைப்பு இருக்கக்கூடிய அதிமுகவே பெறாத வாக்குகளை தான் விஜய் பெற்றுவாரு அப்படின்லாம் சொல்லப்படுது. விஜய் அரசியலுக்கு வர்றாரு அப்படின்னு சொன்ன உடனேயே விஜய் வந்து பாரதிய ஜனதாவால இயக்கப்படுறாரு அப்படிங்கிற முதல் குற்றச்சாட்டை வச்சது அதிமுக. ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு அதிக அளவுல தன்னுடைய வாக்கு வங்கியை இழந்திருக்கக்கூடிய கட்சியா அந்த கட்சி தான் இருக்கு. அது நாடாளுமன்ற தேர்தலா இருக்கலாம், அதுக்கு பிறகு நடந்த சட்டமன்ற தேர்தலா இருக்கலாம். புதிதா அரசியலுக்கு வந்த கமலஹாசனுடைய மக்கள் நீதி மய்யம், நாம் தமிழர் கட்சி, இவங்கெல்லாம் பெற்ற வாக்குகள் அப்படிங்கிறது இந்த அதிமுகவுடைய சரிவுல இருந்து தான் பெற்றிருக்காங்க. அப்போ விஜய் வருகிறப்ப அதிமுகவிலிருந்து ஏற்படக்கூடிய இந்த சரிவுகள் நாம் தமிழர் கட்சி மற்றும் மக்கள் நீதி மையத்துக்கு போன இந்த வாக்குகள் இதுக்குள்ள இருந்து தான் அவர் வந்து எடுக்க போறார். ஒவ்வொரு முறையுமே இந்த புதிய வாக்காளர்கள்ட்ட ஒரு குறைந்த அளவுல வந்து இந்த பரப்புரை வந்து பண்ணப்பட்டுக்கிட்டே இருக்கு. இங்க ஒரு அரசியல் மாற்றம் நிகழணும், அதுக்கு நீங்க இந்த புதிய வேட்பாளரை, முதலமைச்சர் வேட்பாளரை ஆதரிக்கணும் அப்படின்னு. அப்படி திரட்டப்படக்கூடிய வாக்குகள் தான் அடுத்த தேர்தலுக்கு வர்றப்ப அது ஏற்கனவே நிலை பெற்று இருக்கக்கூடிய கட்சிகளை நோக்கி நகர்ந்தது. இப்ப திமுக அப்படின்னு நாம எடுத்து பார்த்தோம்னா அவங்க தோல்வியை சந்திச்ச தேர்தலில் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல தேர்தல் பிரச்சாரமே செய்ய முடியாத அளவுக்கு தடுக்கப்பட்ட அந்த தேர்தலில் கூட பெரும்பான்மையா ஒரு தொகுதி தவிர எல்லா தொகுதியும் தோல்வி அடைந்த தேர்தலில் கூட முப்பது சதவீத வாக்குகளை தக்க வச்சாங்க. அதிமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இழந்த மாதிரியோ இல்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இழந்த மாதிரியோ பெருவாரியான வாக்குகளை அவங்க இழக்கல. ஒவ்வொரு முறையும் இந்த புதுசா பத்து பதினெட்டு வயசுல வர்றவங்க ஆரம்பத்துல சரியான அரசியல் புரிதல் இல்லாம சில சினிமாக்கள்ல வந்து மாணவர்கள் வந்து மாற்றத்தை கொடுக்குற மாதிரியான சொல்லப்படக்கூடிய காட்சிகள்லாம் ஈர்க்கப்பட்டு ஏதோ நாம இங்க வந்து ஒரு குழப்பத்துல இருக்கிறோம், ஒரு சிக்கல்ல இருக்கிறோம், இங்க ஒரு மாற்றம் நிகழணும் அப்படின்னு தமிழ்நாடு பத்தின புரிதல் இல்லாம, தமிழ்நாட்டுடைய அரசியல் குறித்து புரிதல் இல்லாம இருக்கக்கூடிய வாக்காளர்கள் தான் இந்த புதிய கட்சிகளுக்கு, அது விஜயகாந்த் கட்சியா இருக்கலாம், நாம் தமிழர் கட்சியா இருக்கலாம், இவங்களுக்கு வாக்களிச்சிருக்காங்க. அவங்க தான் இன்னைக்கு விஜய் கட்சியுடைய குறியும். விஜய் கட்சியால அங்கதான் பங்கே இட முடியும். இந்த நாம் தமிழர் கட்சி கடந்த தேர்தலில் வாங்கினதா சொல்லப்படுற அந்த முப்பது லட்சம் வாக்குகள்ல பெரும்பான்மையானவர்கள் தங்களுடைய அனுபவத்துல அரசியல் ரீதியாக அடைந்த வளர்ச்சியில வேற கட்சிகளை நோக்கி நகர்ந்திருப்பாங்க. இப்ப வரக்கூடிய அந்த புதிய நான் எனக்கான வாக்காளர்கள் ஏழாப்பு எட்டாப்புல இருக்கிறாரு, ஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சீமான் சொன்னார் பாத்தீங்களா? அப் இப்ப முதல் முறையா பதினெட்டு வயசுல ஓட்டு போட வரக்கூடிய அவர்கள் தான் விஜயுடைய குறியும். ஆக டேட்டாக்களின் பார்க்கிறப்பவும் தமிழ்நாட்டுடைய அரசியல் வரலாற்றுல முழுமையா பார்த்தோம் அப்படின்னா இந்த புதிய கட்சிகள் இந்த பதினெட்டுல இருந்து இருபத்தஞ்சு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசுக்கு உள்ள இருக்கக்கூடிய வாக்காளர்களை, பக்குவப்படாத வாக்காளர்களை குறி வச்சுதான் நகர்ந்திருக்கு. சமூக வலைதளங்கள்ல நடக்கக்கூடிய மாற்றங்கள், நாம் தமிழர் கட்சியினரா, தன்னை சகாயத்துடைய ஆதரவாளரா, இல்ல தமிழ்நாடு இளைஞர் கட்சி இப்படிங்கிற பேர்ல எல்லாம் இவ்வளவு நாளும் பேசிக்கிட்டு இருந்தவங்க அவங்கெல்லாம் தான் திடீர்னு தமிழக வெற்றி கழகத்துடைய ஆதரவாளர்களாக மாறுறதை நம்ம கண் முன்னாடி சமூக வலைதளங்கள்லையும் பார்க்கிறோம். இந்த நகர்வு அப்படிங்கிறது, விஜய் அரசியலுக்கு வர்றது அப்படிங்கிறது இருபத்தி நாலு வயசுக்கு உட்பட்ட பத்து சதவீத வாக்குகள்ல தமிழ்நாடு குறித்தான அரசியல் குறித்தான புரிதல் இல்லாத குறைந்தபட்ச வாக்கு இருக்கு பார்த்தீங்களா, அந்த வாக்கை பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய கட்சியில தான் அது பிளவையும் ஏற்படுத்த போது, இழப்பையும் ஏற்படுத்த போது அப்படிங்கிறது நமக்கு தெல்ல தெளிவாகவே தெரியுது. ஆனா தொடர்ந்து கட்டமைப்புகள் எப்படி பண்ணப்படுது அப்படின்னா திமுகவுக்கு எதிராக தான் இந்த இது பெரிய லாஸை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது காட்டப்படுது. ஆனா வரலாறு ரீதியா உருவாகின எந்த புதிய கட்சியுமே திமுகவுடைய வாக்கு வங்கிகள்ல தங்களுடைய அடிப்படையான வாக்கு வங்கியில ஒரு நாளும் இழப்பை ஏற்படுத்துனது கிடையாது. விஜயகாந்த் சந்தித்த முதல் நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தலில் பத்து சதவீத வாக்குகளை அவர் பெற்ற போது கூட அது இழப்பு யாருக்கானதா இருந்துச்சுன்னா அதிமுகவுக்கானதா தான் இருந்துச்சு. இருபத்தி ஏழு இடங்களை வந்து அந்த தேர்தலையும் திமுக வெற்றி பெற்றுருச்சு. ஆனா ஒவ்வொரு முறையுமே இங்க வந்து ஒரு அரசியல் பிரச்சாரம் வந்து பலரும் பல வகைகள்ல வந்து இந்த ஐம்பது ஆண்டுகள்லயே திமுகவை நோக்கி நகர்த்திக்கிட்டே இருந்திருக்காங்க. இந்த மக்கள் மாற்றத்தை விரும்புகிறார்கள் அப்படின்னு சொல்லி அவங்க எம்ஜிஆர் ஆதரிச்சதுலேருந்து, ஜெயலலிதாவை ஆதரிச்சதுலேருந்து, விஜயகாந்த் ஆதரிச்சதுலேருந்து, சீமான் ஆதரிச்சதுலேருந்து இப்ப விஜய் ஆதரிக்கிறவங்களா மாறி இருக்காங்க. ஆக இந்த இதுல விஜய் ஆதரவாளர்களாக மாறி இருக்கவங்க கூட திமுக எதிர்ப்பாளர்களாக தங்களை கட்டமைச்சுக்கிட்டவங்க தானே தவிர நாம் தமிழர் எதிர்ப்பாளர்களாக தங்களை கட்டமைச்சுக்கிட்டவங்களோ இல்ல இல்ல நாம் தமிழரை ஆதரிச்சு பேசினவங்கெல்லாம் பல ஊடகவியலாளர்கள், சமூகத்துல கருத்தை உருவாக்கக்கூடியவர்கள் இன்னைக்கு விஜய் ஆதரிச்சு விஜய் வந்தா தட்டி தூக்கிடுவாரு அப்படின்லாம் பேசுறாங்க. ஆக இந்த கருத்துருவாக்க தளத்திலேயே நாம் தமிழர் கட்சி தான் பல நபர்களை வந்து இழந்திருக்கு. அதே மாதிரி தான் சமூக வலைதளங்களையும் இழந்திருக்கு. டேட்டாவும் இந்த புதிய வாக்காளர்கள் தான் புதிய கட்சிகளை நோக்கி போகிறதையும் காட்டுது. ஒட்டுமொத்தமா நாம இது எல்லாத்தையும் எடுத்து பார்க்கிறப்ப நாம் தமிழர் கட்சிக்கு தான் இதுல ஒரு மிகப்பெரிய இழப்பே இருக்குது.